கால் வலி உள்ளவங்க சரியாகணும் அப்படின்னா, கணுக்கால் சுளுக்கோ வீக்கமோ, ஸ்போர்ட்ஸ் பிளேயருங்க காலில் ஸ்டெபிலிட்டி ஆங்கிளில் வேணும் அப்படின்னா, அந்த angle stability more increase the four exercise, main exercise one by one. இந்த காலை வந்து நல்லா தூக்கி பிடிச்சிட்டு காலில் அல்ஃபாபெட்டிக் ஏபிசிடி கால் போடுங்க. அது நல்ல எக்ஸசைஸ் அண்ட் கணுக்கால் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஏ, ஓகே, செகண்டு பி, சரிங்களா, சி, டி, இ, எஃப். இந்த கால் நல்லா ஆங்கிள் நல்லா ஸ்ட்ராங் ஆகணும், நல்லா ஃப்ரீ ஆகணும், நல்லா சரியாகணும் வலி அப்படின்னா இந்த காலில் அல்ஃபாபெட்டிக் ஏ, இந்த காலில் பி, இந்த காலில் சி, இந்த காலில் டி எக்ஸசைஸ். இந்த மாதிரி அல்ஃபாபெட்டிக் பண்ண விட கணுக்கால் நல்லா ஃப்ரீயாகும், வலி சரியாகும். இந்த exercise best exercise, ankle joint வலிக்கு ரொம்ப நல்ல எக்ஸசைஸ், சரிங்களா? அப்புறம் கணுக்காலுக்கு வந்து வேறு எக்ஸசைஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஹீல் ரைஸ் ஒரு 10 times, 1 2 3 4 5 6, slow. ஹீலை மட்டும் ரைஸ் பண்ணுறது டோவில் நின்று. இது ஒரு 10 10 முறை பண்ணுங்க. இது கணுக்கால் ஸ்ட்ராங் ஆகும். அடுத்தது டோ ரைஸ் ஸ்லோவாக, இது ஒரு 10 10ஆக பண்ணுங்க, சரிங்களா? ஏற்கனவே அல்ஃபாபெட்டிக் ஆர்டர் பண்ணுறது பார்த்தோம். கணுக்காலில் நல்லா தொடையை தூக்கி பிடிச்சிட்டு அடுத்தது heel raise, toe raise exercise 10 10ஆ பண்ணுங்கள், ஓகேங்களா? பெஸ்ட் எக்ஸசைஸ் கணுக்கால் வலி, ஆங்கிள் ஜாயிண்ட் வலிக்கு 1 மந்த்தில் நல்ல ரிசல்ட் இருக்கும்.